வணக்கம் பாலமுருகன்.
அரசியலமைப்பின்பால்
இந்திய அரசியலமைப்பினால் இந்திய நாட்டின்
இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும்
முழு முதல் ஆட்சியும் ஒருமைப்பாட்டையும்.
ஒருமைப்பாட்டையும்.
கௌசிக்கு தமிழ் தெரியாததுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் தான் தூக்கில தொங்கணுங்கிற வார்த்தையை சொல்லவும் ஆள் ஆளுக்கு இவனை நடுவில் நிற்க வச்சு செம்மையா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடமே இல்லைன்னு சொல்லி இவன் ஒரு ஒப்பாரி வச்சிருக்கிறத பார்த்து பச்சை புல்ல முதற்கொண்டு வாய் வழியா சிரிக்க மாட்டாம இவனை காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கூமுட்டையா இருக்கக்கூடிய ஒரு ஒன்னா நம்பர் முட்டாள் தான் இந்த சீமான்கிறதுக்கு இவனுடைய பேச்சு மிகப்பெரிய உதாரணமா மாறிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவனுடைய ரெண்டு பிள்ளைகளுமே வந்துக்கிட்டு பப்ளிக் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அதாவது இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. ஏன் படிக்க வைக்கிற அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்விங்கிறதே ஒண்ணு கிடையாது, இல்லாம போயிருச்சு. அதனால நான் அழுதுகிட்டே மூக்க சிந்திக்கிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி என் மகனுங்களை படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூலுமே தமிழை தவிர இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 மொழியில தமிழை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய 21 மொழிகளை தானே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்குது. இதைத்தானே இந்த விளக்கணையை ஃபுல்லாக கண்டுபிடிச்சு ஆய்வு அறிக்கை பண்ணி இது தமிழ் நாம் தமிழில் இருக்கக்கூடிய எல்லா பேச்சாளர்களும் எல்லா பேச்சாளர் லேடிஸுகளும் பெரிய அளவுக்கு தீசிஸ் எல்லாம் எழுதி அவங்கெல்லாம் ஆய்வு அறிக்கை சமர்ப்பிச்சு PhD பட்டம் வாங்கியிருக்காங்கல்ல. தமிழ்நாட்டில் ஏன் தமிழ் பள்ளிகள் இல்லை அப்படிங்கிற தலைப்புல எவ்வளவு பெரிய மாங்காய் மடையனா இருந்தானா, இவன் எவ்வளவு பெரிய கூமுட்டையனா இருந்தானா, இவன் எவ்வளவு பெரிய காரிய கிறுக்கனா இருந்தானா, நம்மளை வந்து முட்டாளாக்கக்கூடிய ஒரு விஷயத்த எவ்வளவு பெரிய பொய்ய எவ்வளவு பெரிய பூசணிக்காய முழு சோத்துல மறைக்கக்கூடிய கேடுகட்ட வேலையை இவன் செஞ்சிருக்கான். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல தமிழ் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடமே இல்லையா.
என் தம்பி விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டு, அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தாண்டா தூக்குறது, நீ தாண்டா கவலை. என் பிள்ளைக்கு தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு அவமானம் இல்லை. வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்குன்னு வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணு, வெக்க பண்ணணும். அவன் படிச்சது ஓமன்ல படிச்சதுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை.
ஏண்டா முட்டாளே, 3 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் ஆரம்ப பள்ளிக்கூடம், 2 கிலோமீட்டருக்குள்ள உயர் பள்ளிக்கூடம் இருக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டோட ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் வந்து நான் கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்க யாருமே நடந்து போகக்கூடாதுங்கிற காரணத்துக்காக சைக்கிள் வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டுட்டு வந்து கொடுத்து, நீ எங்கே இருந்தாலும் கல்வியை கற்றுக்கொள்வதற்கான அந்த வசதிகளும் வாய்ப்புகளும் உன் வீட்டு பக்கத்துல அரசு உருவாக்கி கொடுக்கும். அதற்கு இன்றைக்கு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் முதற்கொண்டு உனது கல்வியை எந்த அளவுக்கும் பாதிக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக ஒரு கவர்மெண்ட் எந்த அளவிற்கு வந்து இறங்கி வந்து 100 ரூபா கவர்மெண்ட்டுக்கு வரின்னு வந்துச்சுன்னா அது 68 ரூபாயை வந்துகிட்டு தமிழ்நாட்டில் கல்விக்கு மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் கல்விக்கான மாநிலத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் தமிழ் வழியில கல்வியே இல்லைன்னு சொன்னானா இவனெல்லாம் எந்த பிஞ்ச செருப்பை எடுத்துட்டு அடிக்கணுங்கிறது தான் இப்ப நம்மகிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் வீட்டு வாசல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் தூரத்துல இவனுக்கு உயர்கல்வித்துறை உயர்கல்வி எய்டட் ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாம இவன் ஊரு பையன்கிட்ட முதல் அடிச்சு நல்ல சுகபோகமா 30 லட்ச ரூபா வாடகை, காரு, பங்களா எல்லாமும் இருந்துகிட்டு அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் ஸ்கூல்ல போய் சேர்த்து விட்டுட்டு இவன் பண கொழுப்புலையும் பண திமிர்லையும் படிச்சுட்டு இருக்கிட்டு பழிய வந்து யார் மேல போடுறான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப கட்டத்துல படிக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளை பார்த்து கேலியும் கிண்டலும் இவனுக்கு இருக்கு. அதுல நம்ம போய் தூக்க போட்டு தொங்கணுமா? தூக்க போட்டு தொங்க வேண்டியது யாரு? ஒன்ன மாதிரி பண கொழுப்படுத்திட்டு பணத்தை அடுத்தவன்ட்ட வாங்கி தின்னுக்கிட்டு தெரியக்கூடிய கேடுகிட்ட எச்ச பொறுக்கி தான் போய் தொங்கணும். ஆனா நீ பார்த்து எங்களை பார்த்து தூக்க போட்டு தொங்கன்னு கேட்க இருக்கும் போது தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வியே கிடையாதுன்னு சொல்லி முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட எச்ச பொறுக்கித்தனத்தை இவங்கிட்ட இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்கல்ல, ஐந்தறிவு ஜீவன்கள், கொஞ்சம் கூட அறிவுக்கும் அவைகளுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஜாம்பிஸுக்கும் படிச்சு இருக்கக்கூடிய படித்த தற்குறிகளா இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ் மற்றும் பேராசிரியர்ஸ் சொல்லி வாய்களிய வக்கனை அடிச்சிட்டு இருக்கானுங்கல்ல, இத்தனை டாக்டர்ஸும் இத்தனை இன்ஜினியர்ஸும் இத்தனை பேராசிரியரும் இத்தனை படிச்சவங்கன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இத்தனை பயிலும் தாய் வழி கல்வியாகிய தமிழை ஒரு மொழி பாடமாக எடுத்து படிச்சாங்களா அல்லது இல்லையா? இது கூட தெரியாத ஒரு தலைவர் நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டு இவன் எல்லாம் வந்து ரோட்டுல வந்து நின்றுகிட்டு பேசுறானா, இவன்லாம் என்ன மாதிரி ஆளு, என்ன மாதிரி நம்ம சமூகத்தை கேடு கெட்டு பாழ் பண்ற வந்திருக்காங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் பேசியிருக்கக்கூடிய வார்த்தை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி அமைப்புங்கிறது உலகத்தரம் வாய்ந்த, இந்த விளக்கணையை சொல்லியிருக்காங்களே, இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்களே, நாங்கள் உலக தரமான கல்வியை வழங்குவோம்னு, அந்த உலக தரமான கல்விக்கான விளக்கம் என்னங்கிறத இந்த விளக்கெண்ணைய ஏதாவது ஒரு இடத்துல விளக்கியிருக்கானுங்களா? ஆனா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய உலகத்தரமான கல்வி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா இரட்டை மொழி, ரெண்டே ரெண்டு மொழி தான் தமிழ்நாட்டில், வேற எந்த மொழிக்கும் தமிழ்நாட்டில் இடம் கிடையாதுன்னு சொல்லி உள்ள புகுந்த இந்திய பொடனியை பிடிச்சி வெளியே தள்ளிய மாநிலம் தமிழ்நாடு. பொடனியை பிடிச்சி வெளியே தள்ளின மாபெரும் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா. இன்றைக்கு வரைக்கும் அந்த இரட்டை மொழி கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல், பேராற்றல் உலகத்துக்கே மிகப்பெரிய அளவிற்கான வளர்ச்சியை, அறிவுபூர்வமான வளர்ச்சியை வழங்கியது தமிழ்நாடுங்கிறதுக்கு முன் உதாரணம் அங்க இருக்கக்கூடிய தமிழும் மற்றும் ஆங்கிலமும். இதுல ஆங்கிலத்தை கண்ணை குற்றுவதற்கு போன்று தமிழை வந்து காட்டி கொடுப்பதற்கு பதிலாக ஐயையோ ஆங்கிலத்துல படிச்சனால நான் தூக்கப்பட்டு தொங்குறேன்னா இரண்டு மொழிகளும் இரண்டு கண்கள் போல் நமக்கு தேவைப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ் என்பது ஒரு மாநிலம். நம்ம தமிழ் உலகம் எங்கும் பறந்து விரிந்திருக்கலாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லி இவனுக்கு ஃபுல்லா பயங்கரமா பார்ப்பன கும்பல்களும் இந்த பார்ப்பன அடிவரடி கும்பல்களும் இந்த சீமான் வகையராக்களும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்லிட்டாருன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த கூப்பாடை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த தமிழ் இன்றைக்கு பார்ப்பனர்களின் அடிவரடி மொழியான அந்த தேவாரம், திருவாசகம், இந்த பஜனை அடிக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை இங்கே மக்கள்கிட்ட விதைக்கக்கூடிய அளவிற்கான அது என்ன சொல்றதுன்னா அந்த புராண கட்டுக்கதைகளுக்காக பயன்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர அறிவு வளர்ச்சிக்கான இடத்திற்கு தமிழ் இன்றைக்கு வரைக்கும் கொண்டு போகவில்லை என்பது கசப்பான உண்மை. ஆகவே தமிழின் துறைகள் அனைத்தையும் வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும் என்றால் அதில் அறிவு உள்ளே புகுத்தப்பட வேண்டும், அதில் மொழி செழுமை உள்ளே புகுத்தப்பட வேண்டும், ஆற்றல் புகுத்தப்பட வேண்டும், விஞ்ஞானம் புகுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கட்டுரையவே எழுதினார். அதன் பிறகுதான் இங்க புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லி இந்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மூட நம்பிக்கைகளுமே கிழிச்சு எரிஞ்சு மக்களுக்கு அறிவை புகட்டக்கூடிய அளவிற்கான பாடல்களையும் இலக்கியத்தையும் தமிழ் இலக்கியங்கள்ல வர ஆரம்பிச்சது. அதன் பிறகுதான் தமிழோடு சேர்ந்து எந்த மொழி நமக்கு தேவைப்படுது, தமிழோடு சேர்ந்து ஆங்கிலமும் தேவைப்படும் போது அந்த ஆங்கிலம் என்பது உலகத்திற்கான இணைப்பு மொழி. ஆகையால் அதை கைவிட்டு விட்டு இங்கே எவன் ஒருவன் தமிழை முன்னிலைப்படுத்துகிறானோ அவன் ஆரியனுக்கு அடிவருடி வேலை செய்கின்றான் அப்படிங்கிற மிக துல்லியமான வேலையை அந்த வார்த்தைகளை அன்றைக்கே நமக்கு பெரியார் கற்றுக் கொடுத்தார். ஆனால் இன்னைக்கும் இந்த சீமான் போன்ற வகையறாக்கள் அனைவருமே இங்கே தமிழ் தெரியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீ போய் தூக்கப்பட்டு தொங்குன்னா இது எவ்வளவு திட்டமிட்ட சதித்தனமான வார்த்தைகளையும் வேலையையும் இவங்க செய்யறாங்கிறதுக்கான விஷயம் தான் இந்த நுணுக்கமான விஷயம். அதாவது தமிழ் இங்க இருக்கக்கூடிய விஷயம்னா தமிழோடு சேர்ந்து ஆங்கிலம் வளர்ந்திருக்கிறதா, அந்த ஆங்கிலத்தை வளர்த்து கொண்டு அதுல டாக்டர் படிச்சு இன்னைக்கு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கௌசிக் போட்டிருக்கவங்க அவங்க ஆங்கிலம் கற்றுக்கொண்டதை வந்து நம்ம தப்பே சொல்ல கிடையாது. ஆனால் தமிழே இல்லாத பாடத்தில் தமிழே இல்லாத ஒரு மொழி ஒரு ஸ்கூல்ல போய் படிச்சுக்கிட்டு குறைந்தபட்சம் அவங்களுக்கு தமிழ் தெரியலன்னா அவங்க கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவங்க கற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்துக்காக அந்த கற்றுக்கொள்ளாத விஷயத்துக்கு நம்மளை பொறுப்பேற்க வைக்கக்கூடிய கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனமான வேலையை இந்த சீமான் செய்வதுதான் இருக்கிறதுலே அயோக்கியத்தனமானது. அதனால தமிழ் என்பது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு உயிராக நம்ம நேசிக்கிறோம், அதை வந்து இவனுக்கு மாதிரி ஃபேக்கா வந்துட்டு வெளியில வந்து காட்டாம ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் தமிழ் வழி கல்வி, தமிழில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட்ல குரூப் 4ல ஏகப்பட்ட விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவனுங்கெல்லாம் நேரா எத்தியோப்பியால இருந்து இன்னைக்கு தான் பிளைட் பிடிச்சி இறங்கினங்க மாதிரியும் இன்னைக்கு தான் தமிழ்நாட்டையே பாக்குறவங்க மாதிரி அறிக்கை விடுறானுங்கன்னா, இவர்கள் அனைவரும் பிஜேபிக்கு நம்மை ஒட்டு மொத்தமாக வித்து விட்டு இவர்கள் நாட்டையே சூறையாடி விட்டுக்கு தம் இனத்தையே காட்டி கொடுப்பதற்கான கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறார்கள் என்பதற்கான ஒரு அடிப்படையான வார்த்தை தான் நேத்திக்கு சீமான் பேசிருக்கக்கூடிய இந்த எச்சத்தனமான பேச்சு. ஆகையால் இந்த பொறுக்கித்தனமான பேச்சுக்களை நம்புவதற்கு அவனுடைய கட்சிகள் இருக்கக்கூடிய விசிலடிச்சான் குஞ்சுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இந்த படிச்சுட்டு படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி திரியிறாங்க பாத்தீங்களா இந்த டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ், அவங்களுக்கு வேணா பொருத்தமா இருக்கும். நம்மள மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஆள்கிட்ட இவருடைய பாட்சா பழிக்கவே பழிக்காது.
ஆரம்பிக்கலாங்களா?